விஜயகாந்த் அவங்க இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்க ஃபீல்டில் இருக்காங்க, அந்த பையன் ஃபீல்டில் இருக்கு. என்னோட அண்ணன் அப்படின்னு இப்போ நீங்க பேசுறீங்கல்ல, அந்த டைம்ல கண்ணா என்னோட படத்தில் நீ ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண, எனக்கு ஒரு கேரக்டர் நீ பண்ணி கொடு.
எஸ், விஜயகாந்தோட பையன் சண்முக பாண்டியன்
ஆ ஆ பாண்டியன் வந்து நீ என் படத்துல நீ ஒரு கேரக்டர் பண்ணு, இல்லை ஒன்று பண்ற, உன்னோட படத்துல நான் ஒரு சாங் பண்றேன், ஒரு சாங் ஒரு ஃபைட் உனக்காக, உனக்காக இல்லை என்னோட அண்ணனுக்காக. ஏன் செய்யல?
விஜயகாந்துக்காக.
ஆமா விஜயகாந்த் அண்ணனுக்காக நான் பண்றேன், ஏன் செய்யல? அப்புறம் இப்போ திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வருதா? எங்க இருந்து வந்துச்சு?
அப்ப விஜயும் மத்த அரசியல்வாதி மாதிரியான ஒரு சக அரசியல்வாதி தானா?
அந்த மாதிரிதான் வருது.
நாடகம் தானா?
ஆமா ஆமா, எனக்கும் அது ஒரு காரியமாகிறதுக்காக எனக்கு இதெல்லாம் தேவைப்படுது.
டிராமா தானா?
அது இப்பதான் தேவைப்படுது, போன வாட்டி தேவைப்படல, ஆனா இப்போ தெரிய வந்திருக்கு நமக்கு இதெல்லாம் இருந்தால்தான் அவங்கள எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தேவை வந்ததுனால புதுசா புதுசா போட்டோ வருது, அவங்க அங்க நிக்கிறாங்க. அதுவும் இல்லாம ஒரு ஹேட்டு வச்சு ஒரு கிளாஸ் வச்சு இப்படி சிரிச்சா யாரும் எம்ஜிஆர் ஐயா ஆக முடியாது, ஒரு கிளாஸ் வச்சு பேனா இப்படி எடுத்தா கலைஞர் ஐயா ஆக முடியாது, எனக்காக செய்வீங்களா அப்படின்னு பேசினா ஜெயலலிதா அம்மா ஆக முடியாது. அவங்கள மாதிரி நீங்க கஷ்டப்படணும்.